அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம செய்ய போகிறது பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சில பகுதிகளில் இருக்க மாமரங்கள் காய்கள் வந்து சுண்டு விரல் நீளம் வந்துருச்சு. இந்த மாதிரி அமைப்பில் அதற்கான ஒரு ஈரம் கொடுக்கறதுக்காக நம்ம தண்ணி வைக்கலாம். இவ்வளோ நாள் நம்ம தண்ணி கொடுத்துருக்க மாட்டோம். இப்போ தண்ணி கொடுக்கணும். ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் தண்ணி தரலாம். அது அடுத்த தண்ணி எப்போ தரணும்னா, இந்த தண்ணி ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் அது தரணும். அல்லது புரிஞ்சுக்கணும்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா போதும். அப்படி கொடுக்குறப்ப பூமியில் என்ன விதமான சத்துக்கள் வைக்கணும்னா, சமமான சத்துக்கள் வைக்கணும். தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணு சமமாக இருக்க மாதிரி வைக்கணும். ஒன்றே வைக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் தழைச்சத்து கம்மியாக, மணிச்சத்து கூட, சாம்பல் சத்து ரொம்ப கூடுதலாக. அப்படி அப்போ தான் காய் பெருசாக வரும், சாம்பல் சத்து கூட இருக்கப்ப. அதை புரிஞ்சுக்கணும்னா எப்படி? இருபது முப்பது ஐம்பது, இருபது தழைச்சத்து, முப்பது மணிச்சத்து, ஐம்பது சாம்பல் சத்து, அப்படி கொடுக்கணும். புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்படி நம்ம பூமியில் வச்சோம்னா என்ன வைக்கலாம்? அப்படி உள்ள பொருள் கோழி எரு கிடச்சா ஒரு மரத்துக்கு, பெரிய மரமாக இருந்தால் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு பக்கம் மண்வெட்டியில் குழி எடுக்கிறீங்க. அதுக்குள்ளே உள்ளே போட்டு மூடி தண்ணி கொடுக்குறீங்க. கோழி எரு அஞ்சு கிலோ, ஒரு திசைக்கு அஞ்சு கிலோ கிடச்சா, அல்லது பிரித்து போடுறீங்க. ராக் பாஸ்பேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, கால் கால் கிலோ, கால் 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 கிலோ. சாம்பல் இருக்குது ஒவ்வொரு கிலோ. மக்குன சாணம் இருக்குது அல்லது ஆட்டு எரு இருக்குது ஒவ்வொரு கிலோ அல்லது ரெண்டு ரெண்டு கிலோ போட்டு தண்ணி கொடுங்க. இந்த ஹியூமிக் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் வாங்கினீங்கன்னா இரநூறு லிட்டரில் மூணு கிலோ கரைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த திரவத்தை பிரித்து ஊற்றுங்க. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நாலு லிட்டர் ஊற்றுங்க நாலு திசையில். ரொம்ப முக்கியம். அடி உரம் இப்படி கொடுக்க கொடுக்க வேர் கிளர்ந்து எழுந்து காய்கள் வந்து நல்ல ஊட்டமாக வரும். ஒன்று. அதே நேரத்தில் தெளிப்பில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இரநூறு லிட்டரு எருக்கு கரைசல் எப்படி தயார் பண்ணுறது. நூற்றி எண்பது லிட்டர் தண்ணீர், இருபது கிலோ எருக்கலை கரைசல் போட்டு அதை எடுத்து ஒரு வாரம் கழித்து போட்டதுக்கப்புறம் இருபது லிட்டர் தண்ணி கொடுக்க சொன்னோம். அப்போ இரநூறு லிட்ரு. இந்த இரநூறு லிட்டரில் மூணுலேருந்து நாலு கிலோ சாம்பல் கரைச்சிக்கலாம். இந்த அமைப்போட கடல் பாசி உரம் ஒரு லிட்டர், ஹியூமிக் அமிலம் ஒரு லிட்டர், சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர் ஒரு முந்நூறு கிராம், இந்த பிபிஎஃப்எம் இரநூறு மில்லி, இதெல்லாம் கலந்து பயிர்களை தெளிக்கலாம். எப்போ காய் நடுக்காய் நீளமாக இருக்கிறப்ப, இந்த சைஸ் இருக்கப்ப பண்ணினீங்கன்னா அப்படியே வீங்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்க கொடுக்க டக்கு டக்கு டக்குன்னு வெயிட்டு கூடும், மாங்காயோட வெயிட்டு கூடும், சைஸும் கூடும், வெளியில் இருக்க பளபளப்பு அதிகரிக்கும், நமக்கு நல்ல விலை கிடைக்கும். நீங்கள் ஒரு காரியம் பார்த்துருக்கீங்களா? மாம்பழம் வாங்கி அறுக்கிறப்ப உள்ள அந்த மாங்கொட்டைக்கு வெளியில் ஒரு சிவப்பாக ஒரு அமைப்பு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அழுகி போன மாதிரி, அல்லது இந்த இடத்துல சொறி சொறியாக வந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். கொட்டை இங்கே இருக்கும், இந்த இடத்துல சொறி சொறியாக வந்து ஏதோ பஞ்சு நஞ்சு போன பிஞ்சு போன மாதிரி ஒரு அமைப்பு இருக்குல்ல, இதுதான் வந்து போரான் சத்து குறைபாடு. அதே மாதிரி மாங்காய் வடிவம் இல்லாமல் இருக்கிறது போரான் சத்து குறைபாடு. மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாக அதோட அதோட ஷேப்பே வேறு மாதிரி, காயாக இருக்கிறப்ப மேலெல்லாம் கொத கொதன்னு இருக்க மாதிரி இருக்கும், கீழே கூட கொஞ்சம் அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பழுக்க வைக்கிறப்ப வச்சு கத்தியில் வெட்டுறப்ப உள்ள அழுகல் வரும். இதுதான் அந்த போரான் சத்து குறைப்பு. இதெல்லாம் எப்போ சரி பண்ணணும்? சின்னதாக இருக்கப்ப சரி பண்ணணும், பெருசாகி சரி ஆகாது. அதுக்கு தான் நான் இந்த பதிவை இப்போ சொல்கிறேன். இந்த காலத்தில் இது ரொம்ப முக்கியங்க. இந்த டைமில் இதை பார்த்துக்கணும். தரையிலையும் கொடுக்கணும், தெளிச்சும் கொடுக்கணும். சுண்டு உரல் அமைப்பு இருக்கிறப்ப நீங்கள் கவனிக்க வேண்டியது எழுதி வச்சுக்கோங்க, சந்தேகம்னா கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.